துக்கத்தில் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக இந்த 21 குடும்பத்தை சார்ந்தவர்கள் அஜித் இறந்தான்ல, ஒரு செக்யூரிட்டி ஆபீசர் அஜித் இறந்தான்ல, அவங்க வீட்டுக்கு விஜய் போனார் இல்ல, அன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசினாங்களா?
ஏங்க அங்கே சென்றிருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும்.
அந்த மாதிரி பாதுகாப்பு எங்களுக்கு வேணும், நான் போன கூட்டம் பணத்தையும் வந்து சென்னைக்கு எடுத்துருவாங்க, நான் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து போடுங்க, நான் மாலை போட்டு வத்தி ஏற்றி கல்பரை ஏற்றி அங்க கண்டிப்பா செலுத்துறேன் அப்படின்னு போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது.
இல்லாமல் இருந்திருந்தா 41 அதிகமாகுங்க.
2026 சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கான தேர்தல். விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி தமிழகத்திலே தளபதி ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி மீண்டும் அமையும் என்பதை இந்த நேரத்தில்.
Audio Jungle.
Welcome to New Try Bro நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வசந்த். நாம் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மூத்த நிர்வாகி திரு kadapparai kannan அவர்களை சந்திக்கிறோம். வாருங்கள், சந்திப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
கரூரிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் அழைத்து வந்து சென்னையில் அவர்களை சந்தித்து காலில் விழுந்து அழுது இருக்கிறார், வருத்தம் தெரிவித்திருக்கிறார். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
கரூரில் இருந்து 41 பேர் உயிரிழந்த சம்பந்தமாக நடிகர் விஜய் அவர்கள் வந்து அந்த குடும்பத்தை வர வைத்து அவர்களிடத்திலே காலில் விழுந்து கதறினார், கெஞ்சினார், அழுதார் என்று கேட்கிறீர்கள். நான் அதை எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், 25 நாட்களாக துக்கத்தில் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து அழுது கொண்டிருந்த விஜய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக இந்த 21 குடும்பத்தை சார்ந்தவர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், சம்பவம் நடந்து 25 நாட்களாக வீட்டுள்ளேயே பூட்டிக்கிட்டு கிடந்த, அடைத்து வைக்கப்பட்டிருந்த விஜய் அவர்களை அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக தான் இந்த 21 குடும்பத்தை சார்ந்த நபர்கள் சென்றிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.
அதாவது சார், நீங்க வந்து சொன்னது வந்து 29 பேர் சொல்றீங்க. அதாவது கிட்டத்தட்ட 41 பேர் சார். 41 பேருமே உங்களை கூட்டிட்டு போயிட்டு அங்க ஆறுதல் சொல்லி இருக்கிறாரு. ஒவ்வொருத்தரும் காலில் விழுந்து கதறி அழுது இருக்கிறாரு. அது எப்படி சார் நீங்க வந்து கொச்சப்படுத்த மாதிரி பேசுறீங்க? கிட்டத்தட்ட ஒவ்வொரு அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக 20 லட்சம் பணம் கொடுத்தது. பணத்துக்கோசரம் போன மாதிரி பொதுமக்கள் வந்து நீங்க வந்து அவதூறாக.
நான் வந்து அந்த மக்களை வந்து கொச்சப்படுத்தலைங்க. நடக்கிற சூழலை பாருங்க. ஒரு சம்பவம் நடந்து 41 பேர் இறந்து 25 நாட்கள் ஆகிறது. அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதல் கூடமா சொல்லக்கூடாது? சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப எந்த இந்த உலக வரலாற்றில் எந்த அரசியல் தலைவரும் செய்யாத ஒரு வேலையை விஜய் செஞ்சிருக்காரு.
சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் நேரடியாக கரூருக்கு போங்க, நேராக கரூர்ல போய் அந்த மக்களை பார்த்து ஆறுதல் தெரிவிங்க. தெரிவிச்சா நாங்களே சொல்ல போறோம். இதை மக்களை கொச்சப்படுத்துறதா நீங்க எடுத்துட்டா நாங்க பொறுப்பா இருந்தது. மக்களை கொச்சப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க கொடுத்த 20 லட்ச ரூபாய் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதுலயும் பார்க்கும்போது ஒரு பெண்மணி வந்து விஜய் கொடுத்த காசை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. பேங்க் மேனேஜர் போய் எழுதி கொடுத்து அந்த பணம் எங்களுக்கு வேணாங்க, என்னுடைய கணவன் உயிருக்கும் எனக்கு அந்த பணம் வந்து எனக்கு முக்கியம் கிடையாது எழுதி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தன்மானம் மிக்க மக்கள்லாம் பெண்கள்லாம் நாட்டில் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஏதோ நான் மக்களை கொச்சப்படுத்துறதா நீங்க எப்படி நீங்க சொல்லலாம்? நீங்க அது ரொம்ப தவறான கருத்துங்க. அது மாதிரி எந்த தலைவரும் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தான் இருக்கும் இடத்துக்கு அழைத்து வருத்தம் தெரிவிக்க மாட்டாங்க. நீங்க காலில் இருந்து கதர்னா என்ன, அழுதா என்ன, அது மக்களுக்கு வெளியே வருது, மற்ற மக்களுக்கு தெரியா போகுது. உண்மை எத்தனை சதவீதம், பொய் எத்தனை சதவீதம் யாருக்கு தெரியும்? உண்மையா ஒரு தொண்டர்கள் மீது ஒரு அக்கறை இருந்திருந்தால், ஒரு கரிசனம் இருந்திருந்தால், 41 பேர் இறந்ததை நினைத்து வருத்தப்பட்டிருந்தால், வேதனைப்பட்டிருந்தால், நேரா கரூருக்கு சென்று அந்த மக்களிடத்திலே வருத்தம் தெரிவித்திருக்க வேண்டும், அழுதிருக்க வேண்டும், புலம்பிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தான் இருக்கும் இடத்திற்கு அந்த மக்களை வர வைத்து அவர்களுக்கு 20 லட்சம் பணத்தை கொடுத்து அவர்களிடத்திலே வருத்தம் தெரிவிப்பதாக சொல்லி நடிப்பது என்பது மீண்டும் மக்களை அடிமைப்படுத்துவதற்கான ஒரு சாத்தியக்கூறுதான் இது. உண்மையான தலைவர் என்ன பண்ணும்? ஏங்க, அஜித் இறந்தான்ல, ஒரு செக்யூரிட்டி ஆபீசர் அஜித் இறந்தான்ல, அவங்க வீட்டுக்கு விஜய் போனார்ல, அன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசினாங்களா? அந்த மாதிரி பாதுகாப்பு எங்களுக்கு வேணும், நான் போனா கூட்ட நெரிசல் அதிகமாகனே. தங்கை அனிதா அவர்கள் இருந்தார்களே, அவர் வீட்டுக்கு போனார் அஜித். என்னங்க பேசுறீங்க? அப்ப நடக்காது இப்ப நடக்க போகுதுங்களா? திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டினார்கள், திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டி 41 உயிரை பலி வாங்கினார்கள். பலி வாங்கிவிட்டு மீடியா பூரா, ஊடகம் பூரா அதை ஊதி பெருசாக்குனாங்க. பெருசாகிட்டு கொஞ்சம் ஒரு 25 நாள் அப்படியே அமைதியா இருந்தது. இப்ப திரும்பி என்ன பண்றாங்க, நேரா ரெசார்ட்டுக்கு வர வச்சு அந்த மக்கள்கிட்ட அழுகுற மாதிரி கெஞ்சுற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணி எல்லா ஊடகத்திலும் அவங்க கட்சியும் அவங்களையும் பிரபலப்படுத்திக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த தலைவராவது இந்த வேலையை செய்வாங்க சொல்லுங்க? எந்த தலைவர் இந்த வேலையை செய்வாங்க? பாதிக்கப்பட்ட மக்களை அவங்க வீட்டுல போய் பார்ப்பாங்களா, இல்ல அவங்கள கொண்டு வந்து இங்க பார்ப்பாங்களா? ஒருவேளை பிணம் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அடக்கம் பண்ணாம இருந்திருந்தா 41 பிணத்தையும் வந்து சென்னைக்கு எடுத்துருவாங்க, நான் என் வீட்டுக்கு முன்னாடி வந்து போடுங்க, நான் மாலை போட்டு வத்தி ஏற்றி கற்பூரம் ஏற்றி அங்க கண்டி கட்டி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரா? கொஞ்சமாவது ஒரு குறைந்தபட்ச நேர்மையாக இருக்க வேணாம் அரசியல்ல. இப்படி ஒரு போலித்தனமான அரசியல் எதுக்கு தேவை?
சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது அஜித் குமார் அவர் வந்து ஒரு நபர் தான். அவர் இறந்ததுக்கு வந்து போகும்போது அவர் கூட்டம் வராது. அனிதா பத்தி சொன்னீங்க. அனிதா பத்தி சொல்லும் போது இவர் வந்து இறக்கும் போது இவர் வந்து கட்சி ஆரம்பிக்கல, அதனால வந்து பெருசா வந்து கூட்டம் இல்லை. ஆனா இப்ப என்னன்னா 41 பேர் சம்பந்தப்பட்ட இடத்துல அதே இடத்துக்கு மறுபடியும் போகும்போது கூட்ட நெரிசல் மறுபடியும் ஏற்பட்டு மறுபடியும் ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அது விஜய்க்கு தானே வந்து ஆபத்து. இப்ப நீங்க வைக்கிற கேள்வி தான் முன் வைப்பீங்க. எத்தனையோ இடம் வந்து கேட்டிருக்கிறாரு, மண்டபங்கள் கேட்டிருக்காரு, மண்டபம் வந்து யாருமே தரல, பர்மிஷன் தரல. காவல்துறை அழைச்சி போகும், ஆளுங்கட்சி அழைச்சி போகிறதான் விஜய் அங்க போகல, அதனால்தான் தான் இருக்கிற இடத்துக்கு வர வச்சு பண்ணதான் சொல்றாங்க. 41 பணத்தை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண, அதாவது நீங்க அப்படி சொல்றது ஒண்ணு தவறுங்க. அவர் அப்படிலாம் வந்து யோசிக்கல, மக்கள் மேல பற்றும் பாசமும் இருக்கிறாரு. இல்லைன்னா 20 லட்சம் பணம் தருவாரா? கூப்பிட்டு வந்து கால் இருந்து அழுவாரா? சொல்லுங்க பாப்போம்.
பர்மிஷன் யாரு தரல?
காவல்துறை தரலங்க, காவல்துறை தரலன்னு சொல்லிட்டு விஜய் தரப்புல இருந்து சொல்றாங்க.
அதாவதுங்க, பர்மிஷன் தரவே இல்லை. இப்ப நம்ம கட்சியில, எங்க கட்சியில இன்னும் நிறைய கட்சி இருக்கு. அந்த கட்சியில ஒரு மீட்டிங் போட்டா, ஒரு பொதுக்கூட்டம் போட்டா, காவல்துறை தான் அந்த கட்சிக்கு வந்து நிபந்தனை கொடுப்பாங்க. அந்த கட்சிக்காரங்க போய் பர்மிஷன் கேட்பாங்க. இது மாதிரி நாங்க மாநாடு நடத்துறோம், பொதுக்கூட்டம் நடத்துறோம், எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குங்க அப்படின்னு சொல்லக்குள்ள காவல்துறை தான் நிபந்தனை கொடுப்பாங்க. 10 மணிக்குள்ள மீட்டிங் முடிக்கணும், எத்தனாயிரம் பேர் கூடுவீங்க, இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகாது, இந்த இடம் தான் செட் ஆகுன்னு காவல்துறை தான் நிபந்தனை கொடுப்பாங்க. ஆனா இங்க ஒரு வித்தியாசமா, இவர் இன்னும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகல, ஒரு வார்டு கவுன்சிலரா கூட ஆகல, ஆனா இவர் நிபந்தனை கொடுக்கிறாரு தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும். என்ன நிபந்தனை கொடுக்கிறாரு? சென்னையிலிருந்து நான் விமானத்தில் ஏறுவேன், தனி விமானத்தில் பறந்து திருச்சிக்கு வருவேன். திருச்சிக்கு வந்தவுடன் என்னை தனி வாகனத்தில் என் சொந்த காரில் நான் போவேன். இடையில் என் ரசிகர் கூட்டமோ, முக்கியமாக கவனிங்க, அவர் குறிப்பிட்டிருக்கிற ரசிகர் கூட்டம், என்னுடைய ரசிகர் கூட்டமோ பொதுமக்களோ எனக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது, என்னை காவல்துறை பின்தொடரக்கூடாது, என்னை பாதுகாப்பாக அழைத்து சென்று அந்த மக்களை சந்தித்து விட்டு மீண்டும் நான் விமானத்தில் வந்து ஏறும் வரை எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது என்றார. இவர் என்ன இந்த நாட்டு பிரதமர் மோடியா, இல்ல தமிழக முதல்வர் ஸ்டாலினா? யாருங்க இவரு? இவருக்கு யாருங்க அந்த அதிகாரம் கொடுத்து? இவருக்கு தான் நிபந்தனை வைக்கிறாரு. நீங்க துணிச்சலா ஆளாச்சுங்க. டெல்லியில ஓடி பழங்காத ஆளாச்சு உங்க ஆளுங்க, நடுக்கடல்ல போய் பயந்துட்டு பழங்காத ஆளாச்சு நீங்க. ஏன் உங்களுக்கே அந்த இவ்வளவு நிபந்தனை கொடுக்குறீங்க? மக்களை சந்திக்கிறீங்க, உங்களால மக்கள் 41 பேர் செத்துருக்கான். நீங்க எதுக்கு வந்து அதெல்லாம் போயிட்டு அது இந்த மாதிரி கொடுங்க, இந்த மாதிரி கொடுங்க, தமிழக அரசுக்கு நீங்க ஏன் நிபந்தனை கொடுக்குறீங்க? துணிச்சல் உள்ள ஆளு, நல்ல தலைவர், நேர்மையான தலைவர்னா நேரா போய் மக்களை சந்திங்க, மக்களை சந்திச்சுட்டு வாங்க. அங்க அப்படியே கூட கூட்டம் கூடுனா யாரு கூடுவா? உங்க ரசிகர் கூட்டம் தானே கூடுவாங்க. அப்ப ரொம்ப அடில் குஞ்சுகள்லாம் மோசமான ஆளா? அவங்க கூடுற இடம்லாம் வன்முறை வெடிக்குமா? அவங்க கூடுற இடத்தெல்லாம் கொலை நடக்குமா? மக்கள் இறப்பார்களா?
அப்ப இவங்க சொல்ற, நீங்க சொல்ற கருத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஒழுக்கம் கெட்டவர்கள், அப்ப நாகரிகம் இல்லாதவர்களா, ஜனநாயக சக்தி இல்லையா? அப்ப அணில் குஞ்சுகள் கூடுற இடம் வன்முறை வெடிக்கும் அப்படிதானே சொல்ல வரீங்க?
அதாவது நீங்க சொல்றீங்கல்ல, அவருக்கு என்ன பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, கிட்டத்தட்ட 200 கோடி ஒரு படத்துக்கு உச்சபட்ச சம்பளம் வாங்குற அதை தூக்கி கிடாச்சிட்டு மக்கள் மனிதர் பெரிய ஒரு தளபதி அவர். இன்னைக்கு அவர் வந்து அவர் தெய்வமா கும்பிடுறாங்க. ஒவ்வொரு வீட்லயும் ஒருத்தர் இருக்கிறாங்க அவரே சொல்றாங்க. அப்படியேப்பட்ட தலைவருக்கு நான் பாதுகாப்பு எந்த விதத்துல பிரச்சனை ஆகிட்டு போகுது? நீங்க பாத்தீங்கன்னா பட்டியலின மக்கள் தான் தாவேக்களை பெரும்பான்மையா சேரதா ஒரு தகவல் இருக்கு. 2026 தேர்தல்ல கண்டிப்பா ஆட்சி பிடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு சர்வேவும் சொல்றது கிட்டத்தட்ட 20% வாக்கு வச்சிருக்கிறதா வந்து தகவல் இருக்கு. இதை பற்றி
200 கோடி சம்பளம் வாங்கினவரா? சரி, ஒரு 200 ரூபா சம்பளம் வாங்குறவன் அடுத்த கட்டத்துக்கு ஒரு வேலைக்கு போறான்னா 500 ரூபா சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு வேலையா இருந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போவான். 150 ரூபா சம்பளத்துக்கு எவனா போவானா? 100 ரூபாய் சம்பளத்துக்கு எவனா போவானா? 200 கோடி ரூபாய் ஒரு மனிதன் சம்பாதித்தை விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வருகிறார் என்றால் அப்ப ஏதோ இந்த இடத்துல 200க்கு 400 ரூபாய் எதிர்பார்ப்பேன்னு வந்துருக்காருன்னு அர்த்தம். அவர் வந்து ஒரு இறக்குமதிங்க, இறக்குமதி. அவர் யார் கூப்பிட்டது? 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற சொகுசான வாழ்க்கை, பங்களா, ஏசி, காரு, தடுக்கி வந்தா அமெரிக்கா, எழுந்து பார்த்தா ஜப்பான், அந்த மாதிரி போகக்கூடிய ஆளு. இந்த 200 கோடி விட்டுட்டு இப்படி அரசியலுக்கு வர்றாருன்னா அப்ப ஒரு 400 கோடி 1000 கோடி சம்பாதிக்க ஐடியா பண்ணிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஆல்ரெடி வந்து பிஜேபி காரங்க அமௌண்ட் கொடுத்துதான் இறக்கி விட்டுருக்காங்க களத்துலன்னு சொல்லி ஒரு தகவல் வதந்தி பரவிட்டு இருக்கு. வதந்தி இல்லை, உண்மையும் கூட அதுதான். ஏன்னா திமுகவினுடைய அரசை கவிழ்க்கணும், திராவிட கட்சிகளை தமிழ்நாட்டுல ஒழிக்கணும்னு சொல்லி சீமான் போன்றவர்கள்லாம் இறக்கி விட்டாங்க. ஆனா அது இன்னும் எடுபடலை. இப்ப அடுத்ததா நடிகரை வந்து இறக்கி விட்டுருக்காங்க. நடிகரை வந்து அரசியலுக்கு வருவதால் பெரும்பான்மையா இஸ்லாமியர்கள் வாக்குகளும் தலித்துகள் வாக்குகளும் திமுக அலையன்ஸுக்கு போகும் அப்படின்னு அவங்க வெற்றி கணிப்பு சரியா இருக்கும். இப்ப இந்த ஓட்டுக்கு செதறும் போது அந்த இடத்துல யார் ஜெயிப்பா? பாஜக அதிமுக கூட்டணி ஜெயிச்சிடும். அதுக்காக இறக்கி விடப்பட்டவர் தான்ன்றது உண்மை. அதே போல நீங்க ஒரு கேள்வி கேட்டது ரொம்ப தவறான கேள்வி சார். நீங்க கேட்கிற கேள்வி தவறான கேள்வி. தலித் மக்கள், அதாவது பட்டியலின மக்கள் பெருமளவில் வந்து தாவேக்கால் இருப்பதாக சேர்ந்து விட்டதாக ஒரு பொய்யை சொல்கிறீர்கள். அது ரொம்ப தவறு. என்ன காரணம் என்று சொன்னால், தவெக மட்டும் இல்லை, தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியாலும் சாதி வெறிக்கு எதிராக மிக கூர்மையான அரசியலை கையில் விடுதலை சிறுத்தைகளை தவிர்த்து வேறு யாராலையும் எடுக்க முடியாது. சாதி வெறிக்கு எதிராக, அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக இந்த மக்களுக்கு கடைசி வரை நின்று களத்திலே போராடக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் அதன் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான். ஆகையால் இந்த மக்களை ஒருபோதும் மாற்றுக் கட்சியில் போய் சேர்ந்தார்கள் என்று சொல்வதை இதோடு நிறுத்திவிடுங்கள்.
அதாவது எவ்வளவு விஷயங்களை முன் வச்சிருக்கீங்க. 2026 தமிழக மக்கள் சரியான தீர்ப்பை நியாயமான பக்கம் தருவார்கள் என்று நம்புகிறோம். உங்களுடைய பொன்னான நேரத்தை நமது சேனலுக்கு வந்து வழங்கியதற்கு மிக்க நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
தேவையை உணராமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நீ வாழ முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கான தேர்தல். விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி தமிழகத்திலே தளபதி ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி மீண்டும் அமையும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம் தம்பி.